காடுகள் இல்லைன்னு சொன்னால் என்னவாகும்? விவசாயத்தை பாதிக்கும் பேரழிவு ரகசியத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. காடுகள் நீர் வளத்தை பாதுகாக்கின்றதாம். மலைகளில் உள்ள அடர்ந்த காடுகளில் மழை பெய்யும் போது மரங்களின் இலைகளால் அதன் வேகம் கட்டுப்படுத்தப்பட்டு நீர் விழுகிறதா. எனவே தான் அங்குள்ள வளமான மண் கரைந்து போகிறதில்ல. அப்படியே அரித்து செல்லும் மண்ணை மலை சரிவுகளில் உள்ள மர வேர்கள் தடுத்து விடுகிறது. மழைக்காடுகளில் மரங்களே இல்லாதிருந்தால் மழை வேகமாக பெய்து அங்குள்ள வளமான மண்ணை அடித்து சென்று விடுகிறது. குளிர்காலங்களில் மழையில பெய்து உறையும் அந்த பனி வெறுந்தரையில் விரைவிலே வந்து உருகிவிடும். ஆனால் காடுகளில் பெய்யும் பனி மெதுவாக உருகும். மேலும் அந்த நீர் நிலங்களுக்கு, பண்ணைகளுக்கு, மோற்றுகளுக்கு மற்றது பூமியின் அடியில் உள்ள ஓடைகளுக்கும் மெதுவாக சென்று பரவுகிறது. வளமான வண்டல் மண்ணை வந்து வாய்க்கால், ஆறுகள், கடல் ஆகியவற்றுக்கு மழை நீர் இழுத்து செல்வதா காடுகள் வந்து தடுக்கிறதா. மலைகளில் இருந்து அடித்து செல்லப்படும் வண்டல் காரணமாக நிலம் தனது வளத்தை இழப்பதால் தான் விவசாயம் வந்து பாதிக்கப்படுகிறதா. மனிதன் பார்த்திங்கன்னா தனது சுயநலத்துக்காக தான் பெருமளவில் காடுகளை அழித்தாங்க. அதனால் அதன் விளைவாக தான் தட்பவெப்ப நிலை மாறியதா. கடும் வெப்பம் காரணமாக காடுகள் மறைந்து பாலைவனங்கள் அதிகரித்ததா. அதற்கு பிறகுதான் காடுகளை பாதுகாப்பது பற்றிய விழிப்புணர்வு வந்து ஏற்படுது. உலகில் பார்த்தீங்கன்னா மொத்த வனப்பகுதி நானூற்றி பதினாலு கோடி ஹெக்டேர்களாக இருக்கிறதா. இது உலகிலேயே நிலப்பரப்பில் முப்பத்தி ரெண்டு சதவீதத்தை உள்ளடக்கியது. இதில் வந்து பாதிக்கு மேற்பட்டவை தான் ஐம்பத்தி நாலு சதவீதம் Russia, Brazil, Canada, America, China ஆகிய ஐந்து நாடுகளில் மட்டும் இருக்கிறதா. உலகில் வந்து இருபது சதவீத காடுகள் இப்போது சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்ட ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதியாக தான் இருக்கிறதா. ஆஸ்திரேலியாவில், காங்கோ, இந்தோனேசியாவில் தொடர்ந்து வந்து இந்தியா உலகின் முதல் பத்து காடுகள் நிறைந்த நாடுகளில் ஒன்றாக இருக்கிறதா. வன மேலாண்மை மற்றது சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் இந்தியா பத்தாவது இடத்துல இருந்து ஒன்பதாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கிறது. இந்திய காடுகளில் வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள், மேற்கு தொடர்ச்சி மலை காடுகள், இலையுதிர் காடுகள், முள் காடுகள், மாண்டேன் மலை காடுகள், இமயமலை பகுதி காடுகள், மற்றது சதுப்பு நில காடுகள், சுந்தரவன காடுகள் என பல வகைகள் இருக்கிறது. இந்தியாவின் மாறுபட்ட புவியியல் காரணமாக இந்த காடுகளின் வகைகள் வெவ்வேறு பகுதிகளில் காணப்படுகிறதா. இந்தியாவின் மிகப்பெரிய காடான சுந்தரவன காடுகள் மேற்கு வங்காளத்தில் அமைந்துள்ளது. இது கங்கை மற்றது பிரம்மபுத்திரா நதிகள் வங்காள விரிகுடாவில் சந்திக்கும் இடத்துல உருவாகும் ஒரு பெரிய டெல்டாவின் ஒரு பகுதியாகும். இந்த டெல்டா வந்து பத்தாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரவியுள்ளதா. இதில் நாற்பது சதவிகிதம் இந்தியாவில் மற்றது அறுபது சதவிகிதம் வங்காளதேசத்தில் வந்து இருக்கிறதா. இந்தியாவின் வந்து காடுகள் முக்கியமாக தெற்கு மற்றது வடக்கு இருபத்தி நாலு பர்கானாவில் வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களில் அமைந்திருக்கிறதா.
டாம்பியர் காட்சஸ் கோடு சுந்தரவன காடுகளை மேற்கு வங்கத்தின் மற்ற பகுதிகளில் இருந்து பிரிக்கிறது. இந்த பகுதி சதுப்பு நில காடுகள், ஆறுகள், சதுப்பு நிலங்கள் மற்றது அலைக்கால்வாய்கள் நிறைந்தது. இது உலகின் மிகவும் வளமான மற்றது தனித்துவமான சுற்றுச்சூழல் அமைப்புகளில் ஒன்றாகும். சுந்தரவன காடுகள் ராயல் பெங்கால் புலிகளின் புகலிடமாக உள்ளது. இந்த புலிகள் சாதாரணமானவை இல்லையா, அவை வலிமையாக நீந்தும் ஆற்றல் பெற்ற சிறந்த வேட்டையாடிகளாம். புலிகளை தவிர இந்த காடுகள் பல அரிய மற்றது அழிந்து வரக்கூடிய விலங்குகளின் தாயகமாகவும் புலிமான்கள், காட்டுப்பன்றிகள், மீன்பிடி பூனைகள், உப்பு நீர் முதலைகள், ராஜநாகங்கள், பல்வேறு பாம்புகள் மற்றது மானிட்டர் பல்லிகள் உள்ளன. அழிந்து வரக்கூடிய கங்கை நதி டால்பின் மற்றது தோல் முதுகு கடல் ஆமை ஆகியவையும் இந்த நீரில் இருக்கிறதா. சுந்தரவன காடுகள் பறவை பிரியர்களுக்கு ஒரு சொர்க்கமாகும். நானூறுக்கும் மேற்பட்ட ஆறுகள் மற்றது சிற்றோடைகளை கொண்ட சுந்தரவன காடுகள் தனக்கென ஒரு உலகத்தை கொண்டுள்ளது. உலகில் உள்ள ஈர நிலங்களிலேயே பெரிய நிலப்பரப்பு கொண்ட சதுப்பு நிலம் அது என்று சொன்னால் சுந்தரவன காடு தான். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.